இன்றைய பீப்புள் டுடேவில் நீங்க பார்க்க போவது கிரிக்கெட் வீரர் அஸ்வினின் ராயல் ஹவுஸ் சென்னையில் எங்கே உள்ளது தெரியுமா? இதை பற்றிதான் ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் சென்னையில் உள்ள அவரது ஆடம்பரமான வீடு பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்துள்ளன. கிரிக்கெட் வீரர் அஸ்வின் தனது ஓய்வை அறிவித்துள்ளதை அடுத்து அவரை பற்றி சச்சின் டெண்டுல்கர் உட்பட பல வீரர்கள் தங்களின் கருத்துக்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள் ஒரு கேயாட் ஓய்வு பெற்றது என்று குறிப்பிட்டுச் சொல்லி அவரை புகழ்ந்து வருகின்றனர். சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவரான அஸ்வினின் ஓய்வு இந்திய அணிக்கு பெரிய இழப்பாகும். அவரை இனிமேல் மஞ்சள் ஜெர்சியில் காண விரும்புவதாக நடிகர் தனுஷ் கருத்திட்டு அவரை வாழ்த்தியிருக்கிறார். இவரது ஓய்வு அறிவிப்பு குறித்து பதிவிட்டுள்ள சச்சின், நான் எப்போதும் உங்களைப் பற்றி பெருமை கொண்டுள்ளேன். நீங்கள் கிரிக்கெட் விளையாட்டில் உங்கள் மனதையும் இதயத்தையும் ஒருமித்த நிலையில் அணுகியிருக்கிறீர்கள். கடந்த 14 ஆண்டுகளாக உங்களுடன் நான் விளையாடி வருகிறேன். இன்று நீங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளப் போவதாக அறிவித்தபோது அது என்னை சற்று உணர்ச்சி வசப்படுத்தியது. நாம் ஒன்றாகச் சேர்ந்து விளையாடி நாட்களின் நினைவுகள் எனக்கு எழுந்தன. உங்களுடன் இந்த பயணத்தில் ஒவ்வொரு பகுதியையும் நான் ரசித்துள்ளேன். நீங்கள் என்றும் இந்திய கிரிக்கெட்டின் ஜாம்பவான் என நினைவு கூறப்படுவீர்கள். அனைத்திற்கும் நன்றி நண்பா என தெரிவித்துள்ளார். மேலும் பும்ரா, ரவி சாஸ்திரி, அனில் கும்ப்ளே, கௌதம் கம்பீர், முகம்மது கைஃப், இர்ஃபான் பதான், சுரேஷ் ரைனா என பலரும் அவரை பற்றிய நினைவுகளை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டுள்ளனர். அஸ்வின் இப்போது ஓய்வை அறிவித்தாலும் அவர் பிஸியான மனிதராகவே வலம் வருகிறார். அவர் நிறைய பிராண்டுகளில் முதலீடு செய்துள்ளார். பல நிறுவனங்கள் அவரை விளம்பர ஒப்பந்தம் செய்துள்ளனர். அதன் மூலம் அவருக்கு தேவையான வருமானம் வருகிறது. மேலும் மாவட்ட ரீதியாக சென்று கிரிக்கெட் வீரர்களுக்கு பயிற்சி அளித்தும் வருகிறார். அவரது யூடியூப் தளம் பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை கொண்டுள்ளது. அதில் அவர் நிறைய தனிப்பட்ட கண்டென்ட்டுகளை தயாரித்து வெளியிட்டு வருகிறார். இந்த வீடு பற்றிய புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அஸ்வின் பகிர்ந்து கொண்டுள்ளார். அழகான பச்சை புல் நிறைந்த தோட்டம், ஆடம்பரமான வரவேற்பறை, மாடர்ன் கிச்சன், சொகுசான படுக்கை அறை என பல வசதிகளை கொண்டுள்ள இந்த வீட்டின் விலை 9 கோடி என தெரிகிறது. அவரது வீட்டு புகைப்படங்களை பார்க்கும்போது அதன் உட்புறத் தோற்றம் ஏதோ நட்சத்திர ஹோட்டலைப் போல அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளிக்கிறது. இதை பார்க்கும்போது வீடு எனச் சொல்வதை விட ராயல் ஹவுஸ் என்று சொல்வதுதான் சரியானதாக இருக்கும். இதுவரை தனது கிரிக்கெட் விளையாட்டு மூலம் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வந்த அவர் தொடர்ந்து வேறு வடிவங்களில் பலரையும் கவர்ந்து இழுப்பார் என உறுதியாக நம்பலாம். அவருக்கு நம் வாழ்த்துகள். இதுபோல் பதிவு களை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.